உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உபாகமம் 31:6, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எப்படி உங்களுக்கு உங்க கூட பிரச்சனைகள் வியாதிகள் இருக்குதோ அது மாதிரி தேவாதி தேவன், இந்த பரலோகத்தின் தேவனும் கூட தாங்க இருக்காரு. அதனால கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, தேவன் கூட இருக்கார். ஓகேங்களா? தேவன் கூட இருக்கிறதுனால வெற்றி உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான ஒரு சூப்பரான வெற்றி வரும். பிரச்சனை வியாதிகள் முன்னேறிட்டு இருக்குதே, வெற்றி கொண்டே போயிட்டு இருக்குதேன்னு கவலைப்படுறீங்க. இல்லை, தேவன் கூட இருக்கிறதுனால முடிவில் உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி வரும். என்னங்க, வியாதியில போய் போட்டு வச்சிருக்காரு, வறுமையில போய் போட்டு வச்சிருக்காரு, இந்த பிரச்சனையில போய் போட்டு வச்சிருக்காரு, அதனால தான் தேவன் என்னை கைவிட்டுட்டாரோ அப்படி நான் நினைக்கிறேன்றீங்களே. இல்லைங்க, உங்க மனசு தான் ஃபஸ்ட்டு எதிரி. உங்க மனசு பேசுறதெல்லாம் நீங்க வந்து கேட்கக்கூடாது, காது கொடுத்து கேட்கக்கூடாது. இந்த வசனம் என்ன சொல்லுது? தேவன் உங்க கூட தான் வராரு, சரிங்களா? உங்க வாழ்க்கையில இயேசு உங்க கூட தான் இருக்காரு, ஓகேங்களா? என்னங்க புதிய பிரச்சனை திடீர்னு ஒன்று தலை காட்டுது, என்ன பண்றது அப்படின்றீங்களே. கவலைப்படாதீங்க. எந்த புதிய பிரச்சனையா இருந்தாலும், எத்தனை அழுத்தங்கள் உங்களுக்கு திடீர்னு வந்தாலும் கவலைப்படாதீங்க. என்னங்க வேலையில நசுக்கப்படுறேன், திடீர்னு வேதனை ஏறுதுங்க, தேவன் கூட தான் இருக்காரு, அது அனுகூலமாக முடியும். உங்கள் தீமைகள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்படும். உங்களுக்கு சாதகமாக தேவன் மாற்றி தருவார். ஏன்னா கூட வரார் அவர். அவர் கூட வந்தா என்ன பண்ணுவார்? தீமை எல்லாத்தையுமே நன்மையாய் மாற்றி தருவார். ஏதோ வந்து என்கிட்ட இருக்கிற கொஞ்சோண்டு சந்தோஷத்தையும் நிம்மதியும் புடுங்கிட்டு போன மாதிரியே தோணுதுங்க இன்னைக்கு. எத்தனை பேர் சொல்றீங்க? தேவன் கூட இருக்கும்போது எப்படி உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் நிம்மதியும் எதுவும் வந்து தூக்கிட்டு போக முடியாதுங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாடி இருக்கிற சந்தோஷம் நிம்மதியை விட இனிமே அதிகமான சந்தோஷமும் நிம்மதியும் ஏறும். ஓகேங்களா? அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோல நினைச்சாங்க அன்னைக்கு, ராஜா கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமே, போச்சு, வேலை போச்சு, வாழ்க்கை போச்சு, எல்லாம் போச்சு, இனிமே தண்டனை தான், முடிஞ்சு போச்சு எங்கள் வாழ்க்கை அப்படின்னு தான் நினச்சாங்க. ராஜா கிட்ட சொல்லிட்டாங்க, ராஜா இந்த சிலை அது வந்து தங்கத்தில் செய்திருக்கீங்களோ, அலுமினியத்தில் செய்தீங்களோ, இரும்பில் செய்தீங்களோ, பித்தளையில் செய்தீங்களோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை ராஜா, எங்களுக்கு தேவன் தான் முக்கியம், சாரி, நீங்கள் கொடுக்குற தண்டனையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராஜாவுக்கு பயங்கர கோபம், இவனுங்க மதிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு. எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்க வரலன்னா கூட அந்த 3 பேருக்கு என்ன வந்துச்சு? தேவன் கை விட்டுட்டாரு, அதான் ராஜா கிட்ட மாட்டிக்கிட்டோம். அவங்களுக்கு அந்த எண்ணம். இல்லைன்னா ராஜா கிட்ட நம்ம மாட்டுவோமா? நம்ம 3 பேரையும் தேவன் கை விட்டாரு, ஆனால் நம்மளுக்கெல்லாம் தேவன் தான் முக்கியம் அப்படின்னு அந்த 3 பேர் பேசினாங்க.
ஆனால் தேவன் கைவிடுவாரா? இல்லை, விலக மாட்டார். இவங்க மூணு பேரையும் பிடிச்சி தீக்குள்ளே போட்டாங்கங்க. கருகவே இல்லைங்க. ஒரு தேவ புத்திரன், ஒரு தேவ தூதன் கூட நடக்கிறான். இப்போ நீங்கள் மத்தியான வெயிலில் ஒரு மணி நேரம் போய் சும்மா நின்றுட்டு வாங்கல, சுற்றிட்டு வாங்கல வெயிலில், எப்படி இருக்கும்ல நம்ம மூஞ்சி வேத்து கொட்டி கருப்பாகி ஒரு மாதிரி ஆயிடுவோம் வெயிலில் போயிட்டு வந்தா. ஆனால் அவங்க தீக்குள்ளேயே நடந்தாங்க 3 பேரும். நல்லா இருந்தாங்க, ட்ரெஸ்ஸு கருகலை, முடி கருகலை, அவ்வளோ நல்லா இருந்தாங்க. உடனே நம்ம நேபுகாத்நேச்சார் ராஜா பார்க்குறாரு. அவர் பார்த்துட்டு என்ன பேசுகிறாரு பாருங்களேன். தானியேல் 3:28. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு சோத்திரம், தேவனுக்கு சோத்திரம் சோத்திரம்னு துதிச்சது யாரு? நேபுகாத்நேச்சார். அநியாயமா இல்லை மாறிடுச்சு. தீமையெல்லாம் என்னவாச்சு? நன்மையா மாறிடுச்சு. நேபுகாத்நேச்சாரே டக்குன்னு தேவனுக்கு சோத்திரம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதம் நடந்துச்சு. உங்களுக்காக தேவன் கூட வருவதினால் உங்க தீமை எல்லாமே என்னாகும்? நன்மையாய் மாறும். முன்னாடி இருந்த உங்களுடைய சந்தோஷங்கள் நிம்மதியை விட அதிகமாக அது கூட்டி கொடுக்கப்படுது. உங்க நிம்மதியும் சந்தோஷமும், உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் நிம்மதியையும் யாரும் புடுங்கிட்டு போக முடியாதுங்க. கூட இருக்கிறாரு தேவன். தைரியமா இருங்க, என்ன பயப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. இப்போ உங்க பிள்ளைங்க கிட்ட இருக்கிற திடீர்னு அவங்களுடைய நிம்மதியும் சந்தோஷமும் இழந்த மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. பா அதிகமாக்கி கொடுங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் நிம்மதியையும் யாரும் பறிக்க முடியாது. ஏன்னா நீங்க கூட இருக்கிறீங்க, அதை அதிகமாக்கி நீங்க கொடுக்குறீங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட இருக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் அதிகமாக்கி கொடுக்குறீங்க. நன்றி பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்கள் பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக.
பா நன்றி அப்பா. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்கப்பா. பா, தீ எரியிற இடத்துல எப்படி போய் வாழ்றது? அங்கே அனுப்பாதீங்கப்பா. நாங்கள் பரலோகத்துக்கு வர ரொம்ப ஆசைப்படுறோம். அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா பா, நீங்கள் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுதுல உங்களுக்கு சரிசமமான ஒரு உடம்பு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை சந்திக்க மத்தியவானத்துக்கு வருவோம். பா, அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, பரிசுத்தமாக வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்கள் உதவி தான் தேவைப்படுதுப்பா. 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. பேய் நடத்தும் ஆட்சியிலலாம் எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா, நீங்கள் 3வது தடவை கூட இந்த பூமியின் சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. இந்த பூமியில் 1000 வருடம் தங்குவீங்க. இந்த பூமியை 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க. அந்த காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.